மலையகத்தை பொறுத்த மட்டும் மலையகம் வந்து நிறைய முதலீட்டாளர்களை உள்நோக்கிற இடம். குறிப்பாக டூரிசம் இண்டஸ்ட்ரி அந்த செக்டர்களுக்குள்ள ஒரு பெரிய பாரிய அச்சமும் வந்திருக்குது மக்களுக்கு. இனி போய் மலையகத்தில் இடம் வாங்கலாமா, காணி வாங்கலாமா, வீடு கட்டலாமான்ற ஒரு பிரச்சனையும் இருக்குது. ஆனால் இதை செய்கிறவங்க சரியாக சில நேரங்களில் இதுகளை பின்பற்றுறது இல்லை.
அவை வந்து அந்த இடத்தை செய்கிறதில்லை,
அதுதான் உண்மையான காரணம்.
மேலோட்டமாக வந்து பார்த்துவிட்டு அதை அனுமதி கொடுக்கின்றார்கள்.
மேலோட்டமாக அனுமதி கொடுக்கிறார்கள். நியாயம் இருக்கிறது,
அரசாங்கம் கொடுக்கிறது உங்களுக்கு உடனடியாக ஒரு தகுந்த இடத்தில் வீடை கட்டிக்கொண்டு பாதுகாப்பாக இருங்கள் என்று சொல்லித்தான். சில பேர் அந்த 50 லட்சத்தை வெவ்வேறு இடங்களுக்கு பாவிக்க வாய்ப்புகள் இருக்கிறது.
பாவிக்கலாம்.
அவை கட்டுவதென்றால் எப்படியான ஒரு வீட்டை கட்டிக்கொள்ளலாம்? கொழும்புல இப்போ வெள்ளம் போட்டாலே இந்த வெள்ளம் பிட்டிய கொலன்னாவ பகுதிகள்லாம் முதலாவதாக நீருக்கு புகுன்ற பகுதிகள் தான் இந்த கொலன்னாவ, வெள்ளம் பிட்டிய பகுதிகள், கலனி ஆற்றை அண்டிய பகுதிகள்.
கொல்னா, வெள்ளம்பிட்டிய, கலனிய அண்டிய பகுதிகள்.
இப்போ இந்த வீடுகளுக்கான திட்டங்கள் என்ன மாதிரி செய்யலாம்? lankasri நேர்களுக்கு வணக்கம். ஒரு சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியினூடாக நாங்கள் இணைந்திருக்கின்றோம். இன்று இந்த நேர்காணல் நிகழ்ச்சியில் நாங்கள் என்ன பேசப் போகின்றோம் என்று எதிர்பார்த்திருப்பீர்கள். இதுவரை நாங்கள் பல அரசியல் ரீதியான கதைகளை பேசி வந்தாலும் இன்றைய இந்த நேர்காணல் நிகழ்ச்சியில் ஒரு கட்டிடக்கலை மற்றும் நிர்மாணத்துறையைச் சேர்ந்த ஒருவரோடு தான் நாங்கள் பேசப் போகின்றோம். குறிப்பாக எங்களுக்கு தெரியும், இலங்கை இப்பொழுது முகம் கொடுத்திருக்கின்ற அந்த பாரிய இயற்கை அனர்த்தத்தின் அடுத்து பல பகுதிகள் பாரிய சேதங்களுக்குள்ளாகி இருக்கின்றது. சேதங்களுக்குள்ளான வீடுகள், பாதிப்புக்குள்ளான மக்களுக்கு இலங்கை அரசாங்கம் ஜனாதிபதி AnuraKumaraDissanayake ஒரு பாரிய பெரிய உதவியை இப்பொழுது செய்ய ஆரம்பித்திருக்கின்றார். அதாவது நிதி உதவி செய்வதற்கு இலங்கை அரசு தயாராகி வருகின்றது. ஆகவே இந்த நிதி உதவி நீங்கள் பெற்றுக்கொண்டால் இனி அடுத்த கட்டம் என்ன மாதிரியாக அமைய வேண்டும்? ஆகவே இன்று எங்களோடு அந்த விவரங்களை பகிர்ந்து கொள்ள இணைந்திருக்கின்றார் திரு சுபாஷ் தவராஜசிங்கம். வணக்கம்.
வணக்கம்.
ரைட், ஒரு கட்டிடக்கலையில் நிர்வாக இயக்குநராக நீங்கள் செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றீர்கள். இப்போ சொல்லுங்க பார்க்கலாம், எங்களுக்கு தெரியும் நடந்த இயற்கை அனர்த்தம் சம்பந்தமாக பாரிய சேதங்கள். இப்போ அது சம்பந்தமாக இலங்கை அரசாங்கம் உடனடியாக அதிரடி தீர்மானங்களை எடுத்து ஆங்காங்கே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிதியுதவிகளை செய்ய ஆரம்பித்திருக்கின்றது இலங்கை அரசாங்கம். இந்த நிலையில் இதை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? முதல்ல இப்போ இண்டஸ்ட்ரி ரீதியாக பார்க்கும்போது, உங்களுடைய இண்டஸ்ட்ரி ரீதியாக பார்க்கும்போது இந்த விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஆம், நல்ல கேள்வி. இலங்கை ஜனாதிபதி பாரிய இலங்கை ஜனாதிபதியும் அரசாங்கமும் பாரிய மீள் நிர்மாணங்களும் நிவாரணப் பணிகளையும் மேற்கொண்டிருக்கின்றது. இந்த அனர்த்தத்தின் காரணம் எல்லோருக்கும் தெரியும். இது அநேகமாக மண் சரிவினால் ஏற்பட்ட வெள்ளத்தை விடுத்து மண் சரிவினால்தான் பாரிய அனர்த்தங்கள், பாரிய கட்டுமானம் சேதங்கள் அடைந்திருக்கிறது, பாலங்கள் பாதைகள் எல்லாமே சேதங்கள் அடைந்திருக்கிறது. இந்த இண்டஸ்ட்ரியே ஒரு பாரிய பின்னடைவை எதிர்நோக்கி இருக்கிறது இந்த அனர்த்தத்திற்கு பிறகு. மற்றும் இப்போ இந்த இண்டஸ்ட்ரியை பொறுத்தவரை மட்டும் ரெண்டு விஷயம்தான், அதாவது ரெண்டு விதமான கொள்முதல் பண்ணுற, அதாவது வீடுகளை வாங்குறவர்களோ இல்லாட்டி வீடுகளை நிர்மாணிக்கிறவர்களோ ரெண்டு விதமான ஆட்கள் இருக்கிறாங்க. ஒன்று ஒரு வீடை வாங்கி அதில் வாழ போகிறவர்கள், மற்றது முதலீட்டுக்காக வாங்குறவர்கள். அதில் முதலீட்டுக்காக வாங்குறவர்கள அநேகமாக எங்களுடைய புலம்பெயர்ந்த உறவுகள் மற்றும் இலங்கையில் உள்ளவர்களும் வாங்கி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எதிர்காலத்தில் மலையகத்தை பொறுத்த மட்டும் மலையகம் வந்து நிறைய முதலீட்டாளர்களை உள்நோக்கிற இடம், குறிப்பாக டூரிசம் இண்டஸ்ட்ரி அந்த செக்டர்களுக்குள்ள. அப்போ எதிர்காலத்தில் இதுகளில் கொஞ்சம் ஒரு பின்னடைவு இருக்கலாம். மற்றது ஒரு பெரிய பாரிய அச்சமும் வந்திருக்குது மக்களுக்கு, இனி போய் மலையகத்தில் இடம் வாங்கலாமா, காணி வாங்கலாமா, வீடு கட்டலாமான்ற ஒரு பிரச்சனையும் இருக்குது. ஆனால் இது எல்லாமே வந்து சாதாரணமாக எல்லா நாட்டிலையும் நடக்கிறது. அனர்த்தங்கள் நிகழ்கிறது, அதுக்கு பிறகு அதுலேருந்து மீள் நிர்மாணிக்கிறது. இது ஒரு சாதாரண விஷயம் இல்லாட்டாலும் ஒரு இதுதான் ஒரு ப்ரோசஸ் ஒன்று நடந்தால் அதுக்கு பிறகு நாங்கள் எப்படி இதுலேருந்து மீள் எழும்புறன்றதை பற்றி தான் சிந்திக்கணும். அதை தான் எங்களோட அரசாங்கமும் சிந்திக்குது. அதை எங்களோட மக்களும் அதை அந்த பாதையில் தான் போய்கொண்டிருக்கிறார்கள் இப்போ. மற்றும்படி எதிர்காலத்தில் வீடுகளை நிர்மாணிக்கும் பொழுதோ அல்லது ஏதாவது ஒரு கட்டிடங்களை, குறிப்பாக மலையகத்தில் மண் சரிவுகள் ஏற்படக்கூடிய இடங்களில் கட்டுவதற்கு முதல் இவர்கள் சரியான ஒரு ப்ராப்பரான ஒரு லேண்டிலிருந்து, அதாவது காணியிலிருந்து அதை எப்படி நிர்மாணிக்க போகிறோம், அதுக்குரிய ப்ராப்பர் ஸ்ட்ரக்சரல் என்ஜினியரிங். இப்போ அநேகமாக வீடுகளெல்லாம் பார்த்து அந்த விழுந்து சும்மா ரோட்டிலிருந்து விழுந்த வீடுகளெல்லாம் பார்த்தால் அதற்கு ப்ராப்பரான ஃபவுண்டேஷன் ஒன்றுமே இல்லை. அதெல்லாம் சும்மா ஒரு மேல் மட்டத்திலேயே சும்மா கட்டிட்டு ஒரு வீடு கட்டியிருக்கிறாங்களே, இல்லாட்டி நாலு சுவர் எழுப்பிட்டு ஒரு வீடை கட்டுறாங்க. அப்படியான வீடுகள் தான் நிறைய பாதிப்பு அப்படியோ ஒரே தரத்தில் அப்படியே உடைஞ்சு விழுகுது. ஆனால் எதிர்காலத்தில் இதை கட்டக்குள்ள ஒரு ப்ராப்பரான ஒரு கம்பெனி, ஒரு இன்ஜினியர்ஸ், ஒரு கட்டிட நிர்மாண கலைஞர்களை அணுகி அவர்களிடத்தில் நீங்கள் பேசும் பொழுது அவங்க அதுக்குரிய எல்லா வழிகாட்டுதல்களையும் செய்வாங்க. அதைத்தான் எஸ்
இப்போ நான் இந்த இடத்துல ஒரு கேள்வி கேட்கிறேன். இப்போ இந்த கண்டி, கம்பள, பேராதனிய பகுதிகள் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கும் போது வீடுகள் ஆற்றை நோக்கி சரிஞ்சு விழுகுது. இப்போ நீங்களும் இந்த துறையில் இருக்கிறனால நான் கேட்குறேன், இதுக்கு முதல் இந்த வீடுகள்லாம் கட்டினவங்களும் இந்த துறையை சார்ந்தவர்கள் தான், கட்டிட நிர்மாண துறையை சார்ந்தவர்கள். இப்போ இவங்களுக்கு தெரியாதா இது ஒரு ஆபத்தான இடம், இது ஆற்று பகுதியில் அண்டி இருக்கின்ற ஒரு பிரதேசம், என்றாவது ஒரு வெள்ளப்பெருக்கு மழை ஏற்பட்டால் இவர்கள் போடுகின்ற பேஸ்மெண்ட் தூண் அது ஆற்றோடு நெருங்கித்தான் இருக்கின்றது. ஆகவே இது ஒரு ஆபத்து நிறைந்த இடம் என்பதை ஏன் இவர்கள் சொல்ல மறுக்கிறார்கள்?
இல்லை, அது வந்து நிறைய காரணங்கள் இருக்குது இதில்.
என்ன காரணம்?
இப்போ ஒரு ஆள் ஒரு 15-20 லட்சம் ரூபாய்க்கு ஒரு வீடை கட்டைக்கல அவர்களோட வளமையான ஒரு செயல்முறை எப்படி என்று சொன்னால், அவர் அந்த ஊரில் அவர் ஏரியாவில் உள்ள ஒரு மேசனோ அல்லது ஒரு கட்டட கலைஞர், ஒரு ஆர்கிடெக்டை போக மாட்டாங்க, ஒரு என்ஜினியரை போக மாட்டாங்க, ஒரு டிஓட்ட கூப்பிட்டு அவர்கிட்ட சொல்லி ஒரு பிளானை கீறி போட்டு கட்டுவாங்க.
அதாவது
அப்போ அதில் வந்து அவர் ஒரு 15-20 லட்சம் ஒரு சின்ன ஒரு முதலீட்டில் அவர் சிறு சிறு சேர்த்த காசு ஒரு முதலீடு செய்யக்கல அவங்களுக்கு முதல் ஒரு அத்திவாரத்தை போடுவாங்க, ஃபவுண்டேஷனை. அப்புறம் ஒரு 6 மாதத்துக்கு வச்சு கல்லை கட்டி சுவர் எழுப்புவாங்க. அதுக்கப்புறம் ஒரு படிப்படியாக செய்து செய்யக்கல அவங்கள ஒரு ப்ராப்பரான ஒரு எந்த ஒரு அப்ரூவலோ அல்லது குறிப்பாக அந்த மலையகத்தில் வந்து NBRோட அப்ரூவல் எல்லாம் எடுக்க வேணும். அப்போ அவங்களுக்கு தெரியும் இந்த இடத்துல மண் சரிவு அபாயம் இருக்குது, மண் சரிவு எங்கே ஏற்படும், எல்லா விதமான அரசாங்கத்தில் எல்லாமே இருக்குது, இதுக்குரிய எல்லா டிபார்ட்மெண்ட்டும் இருக்குது. ஆனால் இதை செய்கிறவங்க சரியாக சில நேரங்களில் இதுகளை பின்பற்றுறது இல்லை.
அவை வந்து அந்த இடத்தை செய்யறதில்லை,
அதுதான் உண்மையான காரணம்.
மேலோட்டமாக வந்து பார்த்துவிட்டு அதை அனுமதி கொடுக்கின்றார்கள்.
மேலோட்டமாக அனுமதி கொடுக்கிறார்கள். ஆனால் இப்பொழுது எங்களுடைய ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார், எதிர்காலத்தில் குறிப்பாக மலையகத்தில் எந்த ஒரு மண் சரிவு ஏற்படக்கூடிய அபாயம் உள்ள இடத்துல எங்கேயுமே வந்து எந்த ஒரு நிர்மாணிப்புகளுக்கும் எந்த ஒரு கட்டட நிர்மாணத்துக்கும் அனுமதி வழங்கப் போவதில்லை என்று.
அது நல்ல திட்டம்.
அது ஒரு நல்ல திட்டம், நல்ல திட்டம்.
அப்போ இப்படி இருக்கிற நிலையில் இப்போ பாதிக்கப்பட்ட மக்களுக்கு முழுவதுமாக சேதமான வீடுகளுக்கு 50 லட்சம், காணியும் சேதமாக இருந்தால் 50 லட்சம், 1 கோடி அளவிலே மக்களுக்கு முற்று முழுதாக அனைத்தையும் இழந்துட்டு நெருக்கடியாக இருக்கின்ற மக்களுக்கு ஒரு கோடி அளவிலே இந்த அரசாங்கம் பணம் கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றது.
50 லட்சம்.
நீங்க எப்படி பார்க்குறீங்க? இப்போ இந்த கொடுக்கிற பணம் ஒன்று, சில பேர் 50 லட்சத்துக்கும் அதிகமான பெறுமதியான வீடுகளில் வாழ்ந்திருக்கலாம், ஒரு சிலர் 50 லட்சத்துக்கும் குறைவான பெறுமதியான வீடுகள் வாழ்ந்திருக்கலாம். ஆனால் ஜனாதிபதி அதை கூட சொன்னார் பார்லிமெண்டத்திலே, இப்பொழுது இதெல்லாம் அளந்து பார்த்து கொண்டிருக்க நேரம் இல்லை, நாங்கள் உடனடியாக சிறிய வீடோ பெரிய வீடோ வாழ்ந்தவர்களோ 50 லட்சம் நாங்கள் கொடுக்கின்றோம் என்று. இந்த திட்டத்தை நீங்கள் எப்படி பார்க்கின்றீர்கள்? கிடைக்கின்ற அந்த பணத்தை வைத்து ஒரு வீடை கட்டுவதென்றால் என்ன செய்யலாம்? ஒரு கட்டிடத்துறையை சேர்ந்தவராக நான் உங்களிடம் கேட்கிறேன்.
இது ஒரு அற்புதமான முடிவு. இலங்கையில் வரலாற்றில் பார்த்தீர்கள் என்றால் எந்த ஒரு அரசாங்கமும் யாருக்கும் எந்த ஒரு நிதியுதவியோ அல்லது ஒரு குறுகிய காலத்துக்குள்ள வந்து அவர்களுக்கு நிவாரணம் வழங்கினதென்றால் மிகவும் அது அப்படி ஒன்று நடந்தது இல்லை, இந்த அளவுக்கு நடந்ததில்லை.
அது இந்த அளவு
அதுவும் ஒரு 50 லட்சம் ஒரு வீட்டுக்கு கொடுக்குறேன்னு சொல்கிறது ஒரு தாராளமாக ஒரு வீடு, ஒரு அழகான அளவான வீடு ஒன்று 50 லட்சத்தில் அழகாக கட்டலாம்.
கட்டலாம்.
அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்றால் குறிப்பாக இப்போ ஒரு 5 வருடங்களுக்கு முதல் இந்த எங்களுடைய அரசாங்கத்தால் கொடுத்த வீடுகள் இருக்குது, வடக்கு கிழக்கு மலையகத்திலெல்லாம் கொடுத்த வீடுகள பெறுமதி ஒரு 15 லட்சம் தான். அந்த 15 லட்சத்துக்கும் ஒரு 2 அறை, ஹால், கிச்சன், ஒரு சின்ன வீடு உண்டு கட்டுறதுக்குரிய ஒரு 15-20 லட்சம். அப்போ அந்த அதோட நீங்கள் இதை ஒப்பிடும் பொழுது இப்போ கொஞ்சம் விலைகள் கொஞ்சம் கூட இருந்தாலும் பொருட்கள் இருந்தாலும் 50 லட்சத்துக்கு மிகவும் அழகான வீடு ஒன்றை நிர்மாணிக்கலாம். நாங்கள் எங்களுடைய நிறுவனத்தின் சார்பாகவும் நாங்கள் இதுக்காக பல வேலைகள் செய்து கொண்டிருக்கிறோம். அதாவது ஒரு 50 லட்சத்துக்குள்ளே இப்படி ஒரு வீடை டிசைன் பண்ணலாம், அதை எவ்வளவு அழகாக செய்யலாம், எவ்வளவு காஸ்ட் எஃபெக்டிவாக செய்யலாம் என்று நாங்கள் இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நாங்கள் இப்போ செய்து கொண்டிருக்கிறோம். டிசைன் ஸ்டேஜில் இருக்குது, நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம்.
நீங்கள் செய்து கொண்டிருக்கலாம் உங்கள் நிறுவனத்தின் சார்பாக.
எஸ், எங்களுடைய நிறுவனத்தின்
அது என்ன மாதிரியான டிசைன்ஸாக அமையும்? இப்போ சும்மா சொல்லுவோமே, ஒரு 50 லட்சத்துக்கு ஒரு வீடை கட்டுவதென்றால் நான் நினைக்கிறேன் 50 லட்சத்துக்கும் கட்டுவார்கள் என்று சொல்ல முடியாது.
ஓமோ ஓமோ
ஆனால் கட்ட வேண்டிய கட்டாயம் இருக்கின்றது. அரசாங்கம் கொடுக்கின்றது, உங்களுக்கு உடனடியாக ஒரு தகுந்த இடத்தில் வீடை கட்டிக்கொண்டு பாதுகாப்பாக இருங்கள் என்று சொல்லித்தார்.
கட்டாயம் இருக்கிறது,
ஆனால் இவர்கள் இனி எப்படி செய்ய போகிறார்கள் எதுவும் அதுவும் கட்டாயமாக பார்க்கப்பட வேண்டிய ஒரு விடயம். சில பேர் அந்த 50 லட்சத்தை வெவ்வேறு இடங்களுக்கு பாவிக்க வாய்ப்புகள் இருக்கிறது.
பாவிக்கலாம்.
அவை கட்டுவதென்றால் எப்படியான ஒரு வீட்டை கட்டிக்கொள்ளலாம்? நல்ல ஒரு திட்டத்தை மக்களுக்கு சொல்லுங்க. காரணம், இப்பொழுது அரசாங்கம் பணம் கொடுத்து விட்டது, இனி இதை வைத்து நாங்கள் எப்படி ஒரு வீட்டை கட்டப் போகிறோம் என்ற கேள்வி பல பேருக்கு இருக்கும். அவர்களுக்கு இந்த பதில் போய் சேரட்டும்.
அரசாங்கம் உண்மையாக ஒரு நல்ல ஒரு மெக்கானிசம் ஒன்றோட வரும். இதுக்கு எப்படி இந்த காசை எப்படி கொடுக்க போகிறோம், அதை எப்படி வீடு கட்ட போகிறாங்கன்னா, நீங்கள் சொன்னது போல் எல்லாரும் 50 லட்சத்தை எடுத்து வீடு கட்டுவாங்களா இல்லாட்டி அதை வேறொரு தேவைக்காக பயன்படுத்துவாங்களான்னு தெரியாது. அப்போ அது கட்டாயம் அரசாங்கம் அதுக்குரிய சரியான ஒரு அணுகுமுறையோட அல்லது இந்த எப்படி இதை செய்ய போகிறோம்னு கட்டாயம் நான் நம்புகிறேன். அவங்கள்ட்ட கட்டாயம் ஒரு திட்டம் இருக்குமெண்டு. நாங்கள் எங்களுடைய டிசைனில் ஒரு 2 பெட்ரூம், அதாவது 2 அறைகள், ஒரு 2 படுக்கை அறை, 2 பாத்ரூம், ஒரு லிவிங் ஹால், கிச்சன், வெரண்டா எல்லாம் சேர்த்து ஒரு, அதாவது ஒரு குறைஞ்சது ஒரு 3 டிசைன் செய்ய போகிறோம். 3 டிசைன் செய்து கொண்டிருக்கிறோம். அதில் அந்த டிசைனுக்குரிய கன்ஸ்ட்ரக்ஷன் ட்ராயிங்ஸ், ஆர்கிடெக்சரல் ட்ராயிங்ஸ், அதுக்குரிய பில் ஆஃப் குவான்டிட்டிஸ் BOQ, எவ்வளவு இதுக்கு இந்த கட்டடத்தை நிர்மாணிப்பதற்கு எவ்வளவு செலவாகும் என்ற எல்லா டீட்டெயிலையும் நாங்கள் யார் யாருக்கு விருப்பம் படுறாங்களோ எங்களோட டிசைன் எடுத்து அந்த அவங்களுடைய வீட்டை நிர்மாணிப்பதற்கு நாங்கள் அதை இலவசமாக அந்த மக்களுக்கு யார் யார் யாருக்கு வேணுமோ, மலையகத்தில் பாதிக்கப்பட்டவர், மலையகமாக இருக்கலாம், இலங்கையில் எந்த பாகத்திலும் இருக்கலாம், அவர்களுக்கு இந்த முழு இலவசமாக எங்களுடைய நிறுவனத்தின் சார்பாக இதை இலவசமாக நாங்கள் கொடுக்க இருக்கிறோம்.
அதாவது டிசைனிங் பிளான்லேருந்து
டிசைன் எஸ், டிசைன் மட்டும், டிசைன் அண்ட் பிளானிங், அதை அவங்க அவர்களுடைய காணியில் அவர்கள் நிர்மாணித்துக் கொள்ளலாம்.
பிளானிங். நிச்சயமாக நான் நினைக்கிறேன் ஒரு நல்ல விடயத்தை நீங்கள் இந்த நேர்காணலூடாக சொல்லி, அதுவும் lankasri ஊடகத்தினூடாக நீங்கள் இதை சொன்னது வந்து எங்களுக்கும் கொஞ்சம் சந்தோஷம். காரணம், நிறைய பேர் எப்போ யோசித்துக் கொண்டிருக்க தருணம், பணம் எப்பொழுது கிடைக்கும், அதாவது முற்று முழுதாக வீட்டை இழந்தவர்கள், காணி இழந்த சேதமான பாதிப்புக்குள்ளான மக்கள் எப்பொழுது கிடைக்கும் என்று எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள்.
கிடைக்கும் இழந்தவர்கள்.
ரைட். அப்போ இப்போ மலையகத்தில் பல பேர் பாதிப்புக்குள்ளாகி இருக்காங்க. இப்போ இந்த மலையை அண்டிய பிரதேசங்களில் இப்போ மீண்டும் நான் நினைக்கின்ற ஜனாதிபதி திட்டத்தின் அடிப்படையில் கடல் மட்டத்திலிருந்து 5000 அடிக்கு மேலே முழுவதுமாக காட்டுப்பகுதியாக வனப்பகுதியாக மாற்றுவதற்கான வேலை திட்டங்களையும் ஆரம்பிக்க போகிறார்கள். ஆகவே இனி மக்களுக்கு ஒரு நிலம் கிடைத்தால் இப்படித்தான் கிடைக்க வேண்டும், இது பாதுகாப்பாக இருக்கும், அதாவது சமவெளியான ஒரு பகுதி இருந்தால் நல்லா இருக்கும். நீங்கள் இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் பார்க்க விளக்கமாக.
சமவெளியான பகுதி என்றதை விட, அதாவது இலங்கையில் ஏற்கனவே ஐடென்டிஃபை பண்ணியிருக்கிறாங்க எது அபாயகரமான இடம், பிரதேசம், எங்கே மண் சரிவுக்கான ஆபத்துகள் கூட இருக்குது என்று சொல்லி இலங்கையில், அதாவது புவி சரிதவியல் திணைக்களத்தால் அவங்களுடைய அதுக்குரிய டேட்டா எல்லாம் இருக்குது. அப்போ அவங்க வந்து அதை பேஸ் பண்ணித்தான் அவங்க செய்ய வேணும். அப்போ அரசாங்கம் நான் நினைக்கிறேன் அதில் அந்த விஷயத்தில் மிகவும் அவர்கள் தீவிரமாக இருக்கிறார்கள். ஒரு நல்ல முடிவை எடுப்பார்கள், நல்ல முடிவை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள், நல்ல முடிவு ஒன்று எடுப்பார்கள்னு நினைக்கிறோம். அது தவிர நீங்கள் ஒரு சாதாரணமாக ஒரு காணி ஒன்று வாங்க போகிறீங்களா அல்லது உங்களுடைய வீட்டை நிர்மாணிக்க போகிறீர்கள் என்றால் நீங்கள் அதை கொள்வன செய்ய முதல், அதாவது அந்த இடத்தை கொள்வன வாங்க முதல் நீங்கள் வந்து பல காரணிகள், அதாவது சுற்றுப்புழல் எப்படி இருக்கிறது, ஆறு இருக்குதா, குளம் இருக்குதா, என்னென்ன வகையான அதாவது எதிர்காலத்தில் எதுவும் அனர்த்தங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குதாண்டு அது வாங்க முதல் அந்த உரிய காணியை போய் பார்த்து தான் ஒவ்வொருவரும் அதுக்குரிய முடிவு எடுக்க வேணும்.
வாங்க முதல்ல.
அப்படி இல்லாட்டி ஒரு ப்ராப்பரான ஒரு அந்த துறை சார்ந்த ஒரு நிபுணரை கூப்பிடலாம். கூப்பிட்டீங்க என்றால், அல்லது எங்களை போல நிறுவனங்கள் இருக்கிறார்கள், பல நிறுவனங்கள் இருக்குது இலங்கையில், அவர்களை அழைத்தீர்கள் என்றால் கூட அவர்கள் வந்து உங்களுக்குரிய எல்லா வழிகாட்டுதல்களையும் செய்வார்கள்.
ரைட். ஆகவே இப்போ மக்கள், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இலங்கை அரசாங்கத்தால் கிடைக்கப் போகின்ற நிதியுதவி, அதாவது வீடு காணிகளை பெற்றுக்கொள்வதற்காக அரசாங்கத்தால் வழங்கப்படுகின்ற நிதியுதவியை வைத்து மக்கள் அடுத்து என்ன செய்யலாம், எவ்வாறான திட்டங்களை நீங்கள் போடலாம், உங்கள் குடும்பத்துக்கு ஏற்றால் போல் எவ்வாறு நீங்கள் ஒரு வீட்டை அமைத்துக் கொள்ளலாம் என்பது சம்பந்தமாகத்தான் இன்று எங்களோடு இணைந்து பேசிக் கொண்டிருக்கின்றார். சொல்லுங்கள் பார்க்கலாம், இப்பொழுது உங்களுடைய கட்டிடக்கலை மற்றும் இந்த நிர்மாணத்துறை எப்படி சென்று கொண்டிருக்கின்றது, இனியும் எதிர்காலத்திலே என்ன மாதிரி நிலைமைகள் மாறுமா, மாற்றம் பெறுமா, இப்போ நிலங்களின் விலைகள் உயருமா, எப்படி சொல்லலாம்?
இலங்கையில் கட்டிடத்துறை கடந்த காலங்களில், அதாவது எங்களுடைய நாங்கள் கடந்த 5 வருடங்களாக பல இயற்கை அனர்த்தங்கள், பல அனர்த்தங்களுக்கு முகம் கொடுத்து கொண்டிருக்கிற ஒரு நாடு. கட்டிடத்துறையில் நிறைய சவால்களை சந்தித்து கொண்டிருந்த நாங்கள். ஆனால் கடந்த 2 வருடங்களாக, அதுக்கும் குறிப்பாக இந்த அரசாங்கம், புதிய அரசாங்கம் வந்த பிறகு பல பல நிர்மாணங்கள், பல புதிய நிர்மாணங்கள் இலங்கையில் எல்லா பாகங்களிலும் நடந்து கொண்டிருக்கிறது. தற்செயலாக இந்த ஏற்பட்ட அனர்த்தத்தை, இந்த வெள்ளப்பெருக்கு அனர்த்தத்தின் பிறகு நிறைய சவால்களை எதிர்கொண்டிருக்கின்றோம். ஆனால் ஒரு நாடாக, ஒரே மக்களாக நாங்கள் எல்லோரும் ஒன்றிணைந்து இதிலிருந்து கட்டாயம் மீண்டு வர வேணும். மீண்டு வருவதற்குரிய எல்லா வேலைகளையும் நாங்கள் எங்களுடைய துறை சார்ந்தவர்களும் எல்லா துறை, இலங்கையில் கட்டுமானம் மட்டுமல்ல, எல்லா துறையுமே இதனால் பாதிப்படைந்திருக்கிறது. இந்த அனர்த்தங்கள் இது புது அனர்த்தம் இல்லை இலங்கைக்கு உண்மையாக. இதே போல் பல அனர்த்தங்களை சந்திச்சிருக்கிறோம். பல நிறைய பிரச்சனை, பல வகையான பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்திருக்கிறோம்.
பல வகையான பிரச்சனைகளுக்கு நாட்டு மக்கள் முகம் கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
அது இதுக்கும் அது போல இதுக்கும் கடந்து போகும் என்று நான் நம்புகிறேன்.
இப்போ இந்த கொழும்பை எடுத்துக்கொண்டாங்க. இப்போ மலையகம்லாம் பேசிட்டோம், அவங்களுக்கான திட்டத்தையும் நீங்கள் சொல்லியிருக்கின்றீர்கள். எதிர்ப்படி இருக்கிற நிலையில் கொழும்புல இப்போ ஒரு வெள்ளம் போட்டாலே இந்த வெள்ளம் பிட்டிய கொலன்னாவ பகுதிகள்லாம் முதலாவதாக நீர் உட்புகின்ற பகுதிகள் தான் இந்த கொலன்னாவ வெள்ளம் பிட்டிய பகுதிகள், கலனி ஆற்றை அண்டிய பகுதிகள்.
கொல்னா, வெள்ளம்பிட்டிய, கலனிய அண்டிய பகுதிகள்
இப்போ இந்த வீடுகளுக்கான திட்டங்கள் என்ன மாதிரி செய்யலாம்? ஒரு ஐடியா சொல்லுங்க பாப்போம். உங்கள்ட்ட ஒரு ஐடியா இருந்திருக்கும் தானே?
இல்லை. இது வந்து வளமையாக நடக்கிறது. இது இந்த முறை வெள்ளத்தில் மட்டும் கலனி வெள்ளம்பிட்டிய வாரத்தில் போயில்லை.
இல்லை, ஆமா, இந்த முறை மட்டும் இல்லை. இது ஏற்கனவே ஒரு மழை பெய்தால் உடனடியாக முதல்ல கொழும்புலன்னா கொலன்னாவ வெள்ளம் பிட்டிய பேலையகோட தொட்டலாங்க அந்த பகுதி தான்
ஒவ்வொரு பெரும் பெரும் ஒவ்வொரு வருடமும் இது வளமையாக நடக்கிற ஒரு விடயம் தான். நீங்கள் சொன்னது போல இது வந்து இது இனிஷியல் பிளானிங்லேயே இங்கே பிரச்சனை இருக்குது. அதாவது இந்த கலனி கங்கையை ஒட்டிய பகுதிகளில் நீங்கள் பார்த்தீங்கன்றால் தெரியும், கலனி கங்கையோட தான் எல்லா வீடுகளும் இருக்குது.
வீடுகள் இருக்கின்றதோ.
உண்மையாக அது சட்டப்படி பார்த்தால் அப்படி
அதாவது சமையலறை பின்பக்கம் தான் இருக்கின்றது. அவர்கள் சமைப்பதற்கு தேவையானதெல்லாம் அந்த தண்ணியில தான் பயன்படுகிறார்கள்.
அந்த தண்ணியில் தான் பயன்படும் போகுது. அப்போ அது வந்து இது ஒரு ஆரம்ப திட்டமிடலேயே பிரச்சனை இருக்குது. மற்ற எங்களுக்குடைய இந்த வடிகால் அமைப்பு அதுகளெல்லாம் போதிய இப்போ ஒரு இலங்கையில் வந்து, அதாவது தலைநகரில் மற்ற இடங்கள்ல இருந்தாலும் இந்த இடங்களில் தண்ணி வந்தால் போகிறதுக்குரிய வழிகள் எதுவுமே இல்லை. அதனால் ஆட்டோமேட்டிக்காக அப்படியுமே வெள்ளம் ஏற்படும் தான்.
ஏற்படுவார்
வெள்ள அபாய எச்சரிக்கை இது ஒவ்வொரு வருடமும் நடக்கிற ஒரு விடயம். நாங்கள் நம்புகிறோம் எதிர்காலத்தில் இதுக்குரிய அடிப்படையான தேவைகள் காரணிகளை கண்டறிந்து அதுகள் இந்த அரசாங்கம் தான் இதுக்குரிய பதில் சொல்ல வேணும்.
நடவடிக்கை எடுக்கணும் நிச்சயமாக. இப்போ கொழும்புல பொறுத்த மட்டில் காணி ஒரு பர்ச்சேஸ் விலை வந்து மாதா மாதம் அதிகரிக்கின்றது, வருடா வருடம் அதிகரிக்கிறது, மாதா மாதம் இப்பொழுது அதிகரிக்கின்றது சொல்லலாம்.
அதிகரிக்கின்றது.
போகின்ற கால பகுதிகளில் இப்போ அதிக அளவான கட்டிடங்கள் இப்போ கொழும்புல எங்களுக்கு காணக்கூடியதாக இருக்கு. இப்படியே போனால் ஒரு சாமானிய மனிதருக்கு கொழும்புல ஒரு இடம் வாங்குறதுக்கு முடியாம போகும், கேள்விக்குறியார். இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
ஆம், கொழும்பில் காணிகளின் விலை மிகவும் அதிகம்தான். அது வந்து இன்றைக்கு இருக்கிறது இன்னொரு 2 வருடங்கள் இல்லை இன்னொரு 5 வருடங்கள் இதுவும் டபுள் ஆகும். இது இரட்டிப்பாகிறதுக்குரிய வாய்ப்புகளும் இருக்குது. ஏனென்றால் ஒவ்வொரு நாளும் எங்கள் டிமாண்ட் கூட, எங்களுடைய இடம் வந்து வெரி லிமிட்டட், லேண்ட் வந்து வெரி லிமிட்டட்ன்றதால போகும். ஆனால் கொழும்பில் வாழ்கின்ற அடித்தட்டு மக்கள் நிறைய பேர் வாழ்கிறார்கள். அவர்களும் நல்லா இருந்தால் தான் இந்த நாடோ அல்லது இந்த தலைநகரம் வந்து நல்லா இருக்கும். அதால் வந்து அரசு இதுக்கு ஏதாவது ஒரு முடிவு ஒன்று எடுத்து, அதாவது கொழும்பை அண்டிய பகுதிகளில் வெளியில் அரச காணிகள் இருக்குது, அந்த காணிகளில் இவர்களுக்குரிய ஒரு அடுக்குமாடி குடியிருப்பையோ அல்லது அவர்களுக்கு நான் நினைக்கிறேன் ஒரு ப்ராக்டிக்கலாக வந்து ஒரு அடுக்குமாடி என்றது தான் உண்மையான ஒரு ப்ராக்டிக்கல் விஷயம். கொழும்புல வந்து ஒருவருக்கும் தனி காணி கொடுத்து வீடு கட்டி கொடுக்க முடியாது அரசாங்கத்தால் கூட. அப்போ ஏதாவது ஒரு திட்டத்தை அரசாங்கம் தான் இதுக்கு முன்னெடுக்க வேணும். அதாவது ஒரு காணிகள் எடுத்து அதாவது இந்த கரையோரங்கள், இந்த கால்வாய்களுக்கு பக்கத்தில் வசிக்கின்ற குடியிருப்புகள் எல்லாத்தையும் வந்து அரசு அகற்ற வேணும். அகற்றி அவர்களுக்கு ஒரு நல்ல இடம் ஒன்று அவங்க அரசு தான் இதற்கு முன் வந்து செய்து கொடுக்க வேணும் அடித்தட்டு மக்களுக்கு. மற்ற பணம் படைத்தவர்கள், வசதி படைத்தவர்கள் அவர்கள் கொழும்புல எங்கே வேணுமென்றாலும் அவர்களுக்குரிய வசதிக்கேற்றவாறு அவர்கள் காணிகளை கொள்வன செய்கிறார்கள், செய்து கொண்டிருக்கிறார்கள்.
Right, okay. அந்த வகையில் இன்று எங்களுடைய இந்த நேர்காணலில் இணைந்து சமகாலத்தில் கட்டிடக்கலை மற்றும் நிர்மாணத்துறையில் இருக்கின்ற பிரச்சனைகள், அதே போல இயற்கை அனர்த்தத்துக்கு முகம் கொடுத்த பாதிக்கப்பட்ட மக்கள் இனி என்ன செய்யலாம், எந்த மாதிரியான இடங்களில் அவர்களுடைய வீட்டு திட்டங்களை மேற்கொள்ளலாம், அதற்கு இவர்களுடைய நிறுவனத்திலும் கூட அந்த பிளானிங் அண்ட் டிசைனிங் இலவசமாக செய்து கொடுப்பதற்கு இவர்களுடைய தரப்பு தயாராக இருக்கின்றதாகவே உங்களுக்கு தேவையானால் எங்களை தொடர்பு கொண்டு எங்கள் மூலமாக அவர்களை தொடர்பு கொள்ள முடியும். அதற்கான ஏற்பாடுகளை நாங்கள் செய்து தர தயாராக இருக்கின்றோம். நல்ல விடயம், உண்மையாகவே வரவேற்கத்தக்க விடயம். மக்களுக்கு இந்த நேரத்தில் ஏதோ ஒரு வகையில் கை கொடுப்பதுதான் அவசியமாகின்றது. அதை lankasri ஊடகம் என்றுமே செய்வதற்கு முன்னிற்கும். அந்த வகையில் தான் நாங்கள் இவரை தொடர்பு கொண்டு தருவதற்கும் நாங்கள் தயாராக இருக்கின்றோம். நன்றி எங்களோடு இணைந்து இந்த விடயங்களை முழு பகிர்ந்து கொண்டமைக்கு திரு சுபாஷ் தவராஜ் சிங்கம், நன்றி உங்களுக்கு.
Thank you. நன்றி.
தொடர்ந்தும் lankasriயுடன் இணைந்திருங்கள். மற்றும் ஒரு காணொளி சந்திக்கலாம். ஒளிப்பதிவாளர் லிசிஹரன் மற்றும் விஜயகுமாருடன் நான் டில்ஷான் வின்சன். நன்றி, வணக்கம்.